மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கியதெல்லாம் மகிழ்வித்த மகள் குழுவிலிருந்து இந்த மாதிரி யாருக்கிட்ட பேசுகிறேன் மேம். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, வீடியோ பார்த்தால் வருமானத்தில் தினம் தினம் நம்ம யாரோ ஒருத்தருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு அழகான நன்றி உணர்வு, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா என்னமா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வேறு ஒன்றும் கிடையாது, உங்கள் கையில் உள்ள அந்த ஃபோன் தான். இன்றைக்கி நீங்கள் யாருக்கு சொல்ல போகிறீங்க நன்றி அப்படின்னா உங்களுடைய ஃபோனுக்கு தான். அந்த ஃபோனை நீங்கள் வாங்குற அன்னைக்கு நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்களேன். கையில் வாங்கும்போது ஏதோ ஒரு புதுசாக பிறந்த குழந்தைய கையில் வாங்கும்போது என்ன ஃபீலில் நம்ம அந்த குழந்தைய வாங்குவோமோ, பார்த்து பார்த்து வச்சுருப்போம். அதை வந்து சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் கூட வர அளவுக்கு அவ்வளோ அழகாக பார்த்துருப்போம். வாங்கின முதல் நாள் அன்னைக்கு அதுக்கு கவனிப்பு அப்படி இருந்தது. பட் இப்போ அந்த ஃபோனை கொஞ்சம் ஜஸ்ட் இப்போதைக்கு இந்த வீடியோ ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டு கூட உங்கள் ஃபோனை திருப்பி திருப்பி பாருங்கள், அது எப்படிலாம் அனுபவிச்சிருக்கு, என்னென்ன கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட அனுபவிச்சிருக்கு அப்படிங்கிறது அதுவே வாய்விட்டு சொல்லும். ஆனால் இது எங்களுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கு, எங்கேயோ இருந்த ரெண்டு உறவுகளை உங்ககிட்ட இணைச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. உங்களுடைய கலர்ஃபுல்லான மொமெண்ட் நிறைய கொண்டு வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு திசையில் இருந்திருப்போம், ஆனால் நாங்கள் நம்மளை சேர்த்தது அந்த ஃபோனாக தான் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை ஹேண்டில் பண்ணிக்கோமா? மோஸ்ட் ஆஃப் the time நம்மளுடைய ஃபோன் என்ன ஆகும், லோ பேட்டரின்னு காட்டிட்டு இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் ஆத்மாத்மா நான் வந்து ஃபீல் பண்ணி நான் சொன்ன கிராட்டிடியூட் பயிற்சியில் இது ரொம்ப ஸ்பெஷலான கிராட்டிடியூட் பயிற்சி. அதான் நான் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன். என்னோட ஃபோன் அப்படி தான் அடிக்கடி லோ பேட்டரி அப்படின்னு காட்டுற அளவுக்கு நான் அந்த ஃபோனை வச்சு செஞ்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் நிறைய நேரங்களில் அந்த ஃபோன் கிட்ட நான் பேசும்போது நீ இல்லைனா இந்த உலகமே எனக்கு இல்லை. அதே மாதிரி தான் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா 4 விஷயம் சொல்ல போறீங்க. நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, I am so sorry, அது ஒன்று. இப்போ நீங்கள் அந்த டிஸ்பிளே சில பேருக்கு உடஞ்சிருக்கலாம், இல்லைனா கவர் வந்து ஒரு மாதிரி உடஞ்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று ரொம்ப குப்பையாக இருக்கலாம், ஒரு ப்ரஷ் எடுத்து க்ளீன் பண்ணணுங்கிற அளவுக்கு அவ்வளோ குப்பையாக கூட சில பேரோட இருக்கலாம். ஸோ அந்த ஃபோன் இருக்குல்ல, அந்த ஃபோன்கிட்ட first of all I am so sorry, இவ்வளோ நான் கவனிக்கல, ஏன்னா நீ வந்து எனக்கு நிறைய விஷயம் செஞ்சு கொடுத்துருக்கேன், எங்கேயோ தூரத்தில் இருக்க உறவுகளை என்கிட்ட சேர்த்து வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கேன், இல்லைனா யாரோ தூரத்தில் இருந்து கஷ்டப்பட்டு இருக்க என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து நான் பண உதவி பண்ணியிருக்கேன், இல்லை எனக்கு யாராவது பணம் அனுப்பி விட்டுருக்காங்க. இது எல்லாமே இந்த ஃபோனுக்குள்ள நடந்திருக்கு. முன்னாடிலாம் கல்யாணம்னா அதுக்கப்புறம் அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நேரில் தான் போய் பார்க்கணும். ஆனால் இப்போ என்ன ஃபோன்லேயே வீடியோ கால் பார்த்துட்டு இருக்காங்க. தூரமாக இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை குழந்தைங்க பார்க்கணும், இல்லை சொந்தக்காரங்களை பார்க்கணும்னா கூட இப்போ வீடியோ காலில் எல்லாம் பண்ணிட முடியுது. பட் எங்கேயோ இருக்கிற உறவை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து என்னோட மனசு பாரத்தை குறைக்கிறது நீ மட்டும்தான். அப்போ எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுதா நான் என்ன பண்ண யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன், ஒன்று ஒன்று கற்றுக்கிறேன். அப்போ நிறைய அந்த உலகத்தையே என் கைக்குள்ளே கொண்டு வந்தது நீ தான். ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் லைஃப்பில் மதர்ஸ் டே, இல்லைனா ஃபாதர்ஸ் டே, இல்லைனா ஒரு சாக்லேட் டே, இல்லை red day, rose டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்பெஷல் டேஸ்லாம் வந்தது காரணமே என்னென்னா இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் யாராவது சொன்னதுக்கப்புறம் தான். அது மட்டும் இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ்லாம் நியூஸில் பார்த்துட்டு இருந்த தாண்டி இப்போ என்ன பண்ணுவோம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இல்லைனா வந்து யூடியூப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், பிரேக்கிங் நியூஸ் பார்க்குற அளவுக்கு நம்ம ஒரு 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 கட்சி தலைவர் வந்து புதுசாக ஒரு நடிகர் வந்து ஓப்பன் பண்ண புதுசாக ஒரு கட்சி ஓப்பன் பண்ணுறா கூட அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்டாக பேசுறது என்ன ஃபோனில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நிறைய விஷயங்களை என்ன பண்ணுறோம், ஆத்மார்த்தமாக நம்ம என்ன பண்ணுறோம், அவ்வளோ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நம்ம ஒரு நாளோட 24 மணி நேரத்தில் நம்ம கூட ஒரு கணவன் மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்கன்றத தாண்டி அவங்களோட அதிக இம்பார்ட்டன்ஸ் இந்த ஃபோனுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ அந்த ஃபோனுக்கு நம்ம என்ன சொல்லணும், மனசார நன்றி சொல்லணும். ஸோ அதுக்கான டே தான் இன்னைக்கு டே. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், இந்த எல்லாமே என்னோட லைஃப்பை வந்து உயிரோட்டமாக வச்சிருக்கிறது காரணமே நீ தான். அப்படி இல்லைன்னா நாங்கள் காலையில் எழுந்திப்போம், அப்படியே ரூம்குள்ளே இருந்திருப்போம். ஆனால் இப்போ ஃபோனுக்குள்ளே பார்க்கறதுனால நிறைய புது புது உறவுகள் கிடச்சிருக்காங்க உங்களுக்கு. நிறைய பேருக்கு மேபி மகிழ்வித்த மகள் கூட உங்களுக்கு கிடச்சிருக்கலாம், இல்லை நிறைய நிறைய விஷயங்கள் புது நண்பர்கள் கிடச்சிருக்கலாம், புது உறவுகள் கிடச்சிருக்கலாம், கஷ்டப்பட்டா வந்து ஆறுதல் கொடுக்கறதுக்கு ஒரு உறவு கிடச்சிருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ உறவுகளை உங்கள் வாழ்க்கையில் கடவுள் கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? இந்த ஃபோன் தான். அப்போ இந்த ஃபோனுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு விஷயமா ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி என்ன பண்ணணும், உனக்கு தான் ஃபஸ்ட்டு நான் நன்றியை சொல்லணும். ஏன்னா நீ இல்லைன்னா நான் நிறைய விஷயத்தில் ஜீரோவாக இருந்திருப்பேன், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க மாட்டேன். ஒரு சின்னதாக குழம்பு வைக்கணும்ல ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம டிவியில் தான், ஃபோனில் தான் தேடிட்டு இருக்கோம். சமைக்கிறதுல ஆரம்பித்து படிக்கிறதா இருக்கலாம், ஸ்கில் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், இல்லைனா பணத்தை எப்படி சேமிக்கணும்னு இருக்கலாம். இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறது யார்? நம்மளுடைய ஃபோன் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கு. அப்போ அந்த ஃபோனுக்கு மனசார நன்றி சொல்லணும் இல்லையா? ஸோ அதுக்கு இப்போ தயாராக போகிறோம். ஓகே, அப்போ என்ன பண்ணணும், உங்களோட ஃபோன் என்ன பண்ணணும், ஃபஸ்ட் இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு க்ளீன்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அழகாக அந்த கையில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்போ கையில் வச்சு பார்த்துட்டு அந்த ஃபோன் கிட்ட நீங்கள் பேசுங்க, சரியா? உனக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் I'm so sorry சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய நேரங்களில் எனக்கு வந்து மனசு ஆறுதலை கொடுத்துருக்கேன். ஏன்னா யாருமே எனக்கு மன நிம்மதின்னு கொடுத்ததில்ல. பட் என்னோட ஃபோனாக இருக்கிற நீ எனக்கு நிறைய மன நிம்மதியை கொடுத்துருக்க. மனசு கஷ்டமாக இருக்கும்போது சாமி பாட்டாக இருக்கலாம், இல்லைனா யாரோ ஒருத்தர் மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக இருக்கலாம், ஏதோ ஒன்று கேட்கறதுக்கு நீ தான் எனக்கு ஆறுதலாக இருந்திருக்க. ஒரு கஷ்டம் வரும்போது நோட்டிஃபிகேஷன் தான் ஒன்று வந்திருக்கும், அதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்து டைவர்ட் ஆயிருப்பீங்க, ஒரே விஷயத்தில் உட்காந்துருக்காம. அப்போது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா உண்மையை சொல்லணும்னா அந்த ஃபோன் தான். அப்போ நான் உன்னை நான் கவனிக்காமல் இருந்துட்டேன், பட் இன்றைக்கி நான் வந்து டெய்லி காலைல ஒன்று தொடும்போது ஹாய் குட் மார்னிங் உன்ட்ட சொல்லிட்டு நான் இனிமேல் தொட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பியாக என்ன பண்ண போகிறோம், அதை நீங்கள் I am so sorry அப்படின்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, இவ்வளோ நாள் உன்னை நான் கவனிக்காமல் இருந்ததுக்கும் சரி, உன்னை பற்றி நீ என் கைக்குள்ளே இருந்திருக்க, என் பேக்குள்ளே இருந்தால் கூட நான் உன்னை கவனிச்சதில்லை, அதனால ப்ளீஸ் ஃபர்கிவ் மீன்னு சொல்லுங்கள். உன்னை சரியாக கவனிக்காமல் இருந்ததுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, உன்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணாமல் இருந்ததுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரின்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதே மாதிரி thank you, இவ்வளோ தூரம் நான் சரியாக கவனிக்கலாலும் நீ எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்க, பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்க அப்படிங்கிறப்போ thank you சொல்லுங்கள். அண்ட் I love you சொல்லுங்கள். ஸோ சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஃபீல் வந்தது, அந்த ஃபோன் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன ஃபீல் வந்துச்சோ அதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. உங்களோட கமெண்ட் பாக்ஸில் வரப்போகிற மெசேஜஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So wish you all the best and have a nice day. இதே மாதிரி ஒவ்வொரு அழகான நினைவுகளோட அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you and thank you so much.